kerala lottery guessing நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய காரூணியாவுடைய நமக்கு அறுநூற்றி தொண்ணூறாவது குழுக்கள், தொண்ணூ தொண்ணூற்றி ஓராவது குழுக்கள் இல்லையா? இதில் வந்து நமக்கு நேற்று வந்து நம்ம என்ன கொடுத்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு எட்டு நாலு அதே மாதிரி ரெண்டு மூணுன்னு கொடுத்தோம். அதாவது இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிருன்னு சொல்லி கொடுத்தோம். இதில் வந்து நமக்கு என்ன மேட்ச் ஆயிடுச்சுன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுன்னு மேட்ச் ஆச்சு. நம்ம என்ன இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு கொடுத்துட்டு அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு நம்பர் நமக்கு சொன்ன மாதிரியே இங்கே அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. நம்ம எப்போ கொடுத்தாலுமே ரெண்டு நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எப்பயுமே கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் கணக்கில் வரல, அதுக்கு பதிலாக நம்ம ஜீரோ கொடுத்தோம். ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அப்படி ஜீரோ மேட்ச் ஆகலை. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன மேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. ஆனால் நம்ம கொடுத்தல ரெண்டு நம்பர் அழகாக நாலு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ண விஷயம் என்னென்னா, எப்படி போர்டு வந்தாலும் சரி நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த நான் வரும். ஏன்னா இங்கே வந்து நூற்றி நாற்பதுன்னு கொடுத்தாங்களா, அதில் நாலு நம்பர் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தஞ்சு போன மாதம் அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே இந்த மூணு அப்படியே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு இதை நம்பர் தான் அப்படியே நமக்கு இன்றைக்கி அப்படியே கொடுத்துருக்காங்க, மாற்றி கொடுக்கலங்க பாருங்கள். ரெண்டு நாலு அஞ்சு அவ்வளோதான் அப்படியே கொடுத்துட்டாங்க. அதே சேம் மெத்தட், அதே போன வாரம் அடிச்சப்பட்ட அதே நம்பர் எடுத்து அப்படியே வச்சு அடிச்சிட்டாங்க, வேறு எதுவும் மாற்றி அடிக்கல. சரிங்களா? செம்மையாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி இந்த வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு அவ்வளோதான் வித்தியாசம். செம்மையாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோன்னா அதே மாதிரி அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷயாவுடைய நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து மேக்ஸிமம் ஆல் போர்டும் கொண்டு வருவோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி ரெண்டு நம்பருமே கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்து வந்துடலாம். இன்றைக்கி வந்து நமக்கு பி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் வந்துருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்ம ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் தேதி ரெண்டாவது மாதம் அக்ஷயாவுடைய கம்பெனி அறுநூற்றி எண்பத்தி எட்டாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுவாங்க. ஏன்னா எப்பயுமே வந்து நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, எப்பயுமே பெண்டிங் நம்பர் என்ன இருக்கோ அதை பேஸாக தான் வந்து அக்ஷயா கம்பெனி ஆடுவாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி நாலுங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி எட்நூற்றி எண் அறுநூற்றி எண்பத்தி எட்டுங்கிறது இன்னையோட ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் எழுநூற்றி ஐம்பது. ஏன்னா போன வாரம் வந்து நமக்கு இருபத்தி ஆறாம் தேதி, போன வாரம் வந்து அக்ஷயா வருது இருபத்தி ஆறாம் தேதி. அப்போ வந்து குடியரசு தினம் இருந்ததுனால நமக்கு வந்து அந்த அன்னைக்கு உங்களுக்கு ட்ரா கிடையாது. அதனால் அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை தான் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா? ஏன்னா போன வாரம் முந்தின வாரம் அந்த போன வாரம் வந்து நமக்கு இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு வந்து குடியரசு தினங்கள்லாம் அன்றைக்கி நமக்கு லீவு. அன்றைக்கி வந்து நமக்கு அக்ஷயா கம்பெனி கிடையாது. அதனால் நமக்கு அதுக்கு முதல் வாரம் நமக்கு அக்ஷயாவில் வந்து நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது குழுக்களில் என்ன ஆடுனாங்களோ அதை தான் நம்ம கொண்டு வரோம். அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா ஒரு கிளியருக்கான ஒரு வெரிஃபை வேணுங்கிறதுக்கு. அதை என்ன போன வாரம் தான் அக்ஷயா இல்லைங்களா, எப்படிங்க நம்பர் வருதுன்னு கேட்கலாம். ஏன்னா அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பெண்டிங் நம்பர் தான் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கணக்குகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றதையும் பார்த்தலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து என்ன நம்பர் கொடுத்தாங்கன்னா முப்பத்தி நாலு நானூற்றி இருபத்தி நாலு அஞ்சு. அதாவது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இரு முப்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு. அப்போ நமக்கு இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இங்கே ஒரு நாலு நம்பர், இங்கே ஒரு நாலு நம்பர், இங்கே ஒரு நாலு நம்பர். அப்போ மூணு நாலு நம்பர் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்டாக பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் பெண்டிங் நம்பராக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நீயோட சேர்த்து பதினேழு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது, சி போர்டில் இருபத்தி ஏழு நாளாக இருக்குது. நமக்கு மூணு போர்டுமே அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்கிறது வந்து நமக்கு இதுதான். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா பி போர்டில் பதினாலு நாளாக பெண்டிங், அதிகமாக பெண்டிங்கில் இருக்கிறது மட்டுமே நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங்கு பதினேழு, அதே மாதிரி பதினெட்டு, இது ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? இப்போ இந்த பெண்டிங் நம்பர் எதிர்பார்க்கலாம் நாளைக்கு. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. சூப்பராக நம்ம நான் தான் கொடுத்தோம். நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம், அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி அடுத்தது வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் எந்த போர்டுமே பெண்டிங் இல்லை. ஏன்னா அஞ்சாம் நம்பர் இன்றைக்கே நமக்கு ஒன்று வந்துச்சு. சி போர்டில் மூணு நாள் தான் நிப்பாட்டினாங்க. மூணு நாளைக்கு மறுபடியும் நமக்கு அஞ்சாம் நம்பர் வச்சு விட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அதனால் அதை விட்டுடலாம். அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங், பதினாறு நாளாக நமக்கு ஏ போர்டில் பெண்டிங்கு, அவ்வளோதான் பெண்டிங்னு மொத்தம். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. பாப்பா எப்படி வருது. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், ஆல்மோஸ்ட் ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த போர்டுமே பெண்டிங் கிடையாது. ஏன்னா எல்லா போர்டுமே நமக்கு வந்து நாலு ஜீரோ ஒன்று அவ்வளோதான் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறு நாளாக சி போர்டில் பெண்டிங். சரிங்களா? பதினாறு நாளாக பெண்டிங், பதினேழு நாளாக பெண்டிங்கு சி போர்டில் அவ்வளோதான் இருக்குது. அது போக நமக்கு ஏழாம் நம்பர் இந்த ஒன் ஜீரோ ஜீரோ வந்து ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கு ஏ போர்டில். இதுதான் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் வந்து ஒரு பத்தொம்போது ப ப பதினேழு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங். மொத்தமாகவே பெண்டிங் நம்பர்னு இவ்வளோ தான் இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரோம். நாளைக்கு ஏ போர்டு பி போர்டு பேஸ்ட்டாக என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு என்ன கொடுக்குறோன்னா நான் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். என்னங்க பெண்டிங்கே இல்லையேன்னா, ஆமாம் பெண்டிங்கே இல்லை, ஆனால் இருந்தால் நம்ம தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டுக்கு ஏழு அப்படின்னு வருது. அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு, இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஏழு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும், அழகாக மேட்ச் ஆகணும். சரிங்களா? வருதான்னு பாருங்கள். பி போர்டு அதே தான் எனக்கு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர். எதுக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பட் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, பெண்டிங் நம்பரே இல்லை. எட்டாம் நம்பர் வந்து நாளைக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்தோம்னா எனக்கு இந்த சி போர்டு கணக்கு தான் பெண்டிங் நம்பர் எடுக்கிறேன். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் சி போர்டில் எத்தனை நாளாக இருக்குது? இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் சி போர்டில் பதினெட்டு நாளாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து எட்டாம் அதுக்கடுத்து வந்து எட்டாம் நம்பர் சி போர்டில் பதினாறு நாளாக இருக்குது. அப்போ நமக்கு எத்தனை போர்டு? மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். மூணு போர்டு வந்து சி போர்டுலேயே அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா இதுதான். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம அதையும் நம்ம பேஸை வச்சு கொண்டு வரோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் வந்து நம்ம அதுவும் பி போர்டில் தான் கொடுக்கணும், ஏ போர்டில் இல்லை. ஆனால் பே பெண்டிங் நம்பர் வந்து ஏ போர்டில் தான் இருக்குது, ஆனால் பி போர்டில் இல்லை. சரி, பட் என்ன கணக்கு பண்ணதுன்னு சொன்னால் உங்களுக்கு இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நமக்கு அதை பேஸாக வச்சு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நமக்கு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம்? நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர். இது எப்பயுமே எவர் கிரீன் நம்பர். நாலுக்கு ஆறு, நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை தான் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி எட்டு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே இங்கே மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். சரிங்க. அதே மாதிரி யாருக்காவது நாளைக்கு போர்டு கட்டுறதா இருந்தால் சி போர்டு இதை கட்டுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஒன்றாம் நம்பர், ஏன்னா ஒன்றாம் நம்பர் பிரதானமாக நாளைக்கு வரணும். ஏன்னா நாலுக்கு ஒன்று அஞ்சுக்கு ஒன்றுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நாளைக்கு நாலாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் நீங்கள் ஆடலாம் வாய்ப்பு இருக்குன்னு எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்கன்னா மூணு போர்டுமே பெண்டிங்க. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னா? நீங்கள் ஏங்க நீங்கள் மூணு போர்டு பெண்டிங்னா நம்ம ஏ போர்டுலேயும் பெண்டிங்கில் இருக்குது, பி போர்டுலேயும் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? சி போர்டுலேயும் நமக்கு ஒன்றாம் நம்பர் பெண்டிங். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? இப்போ நமக்கு வந்த நம்பர் எல்லாமே நமக்கு ரெண்டுக்கு ஒன்றுமா ஒரு ரெண்டுக்கு ஒன்று வருதா அப்படிங்கிறத விட்டுருங்க. நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும்ல, அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும்ல. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தானே, அதில் மாற்றம் இல்லைல்ல. அப்போ நம்ம அதை தான் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கணக்கு என்ன சொல்லுதுன்னா மேபி இன்றைக்கி இன்றைக்கே வந்து நமக்கு நாலு நம்பர் எடுத்தாங்க, ஆனால் நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் தான் அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஆடுவாங்க. அதுவும் முழுக்க முழுக்க அக்ஷயா கம்பெனி. அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக் என்ன ஆடுவாங்கன்னா இதை தான் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா என்ன ஒரு மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் அப்படின்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். நமக்கு வந்து ஒரே ஒரு போர்டு தான் நேற்று எடுத்திருந்தாங்க. நேற்று நமக்கு என்ன எடுத்திருந்தாங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க, முந்நூற்றி எழுபத்தி நாலுன்னு எடுத்தாங்க. இந்த முந்நூற்றி எழுபத்தி நாலில் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா மூணு ஏழு நாலு, இந்த முந்நூற்றி எழுபத்தி நாலு தான் கொடுத்தாங்க. அதில் வந்து மறுபடியும் நமக்கு மேட்ச் பண்ணி ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாலு நம்பர் அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக அதே பேஸில் தான் இந்த நம்பரும் ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு இந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா பி போர்டில் ஒரு போர்டு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நிற்குது. நாலுக்கு ஒன்பதுன்னு ஆடலாம், அதே மாதிரி மூணுக்கு ஒன்பது, ரெண்டுக்கு ஒன்பதுன்னு ஆடலாம், அஞ்சுக்கு ஒன்பதுன்னு ஆடலாம். ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் நம்ம கணக்கு என்ன சொல்லுது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. என்ன சொல்கிறோன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆல் போர்டில் இருங்க ஒரு நிமிஷம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன பண்ணுறோம்? ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். வரும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நாலு நம்பர் பார்த்து மூணு போர்டு பெண்டிங், அது ஒன்று வரும் வாய்ப்பு இருக்கா? ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். இதுக்குள்ள ஆறு வரணும், இல்லைன்னா ஒன்று வரணும். இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கிறது தான் என்னோட கணக்கு. இதுக்குள்ளே கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இதை தாண்டி வரத நம்பர்னா ஏழாம் நம்பர் வரலாம். இதுக்குள்ளே தான் வருது. வந்தால் ஒன்று இல்லை ஆறு, இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பரை விட ஒன்றாம் நம்பர். சரி ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், ஆறாம் நம்பர் கொடுத்துடலாம், ஒன்றாம் நம்பர் கொடுத்துடலாம். சரிங்களா? அப்போ நம்ம ஏழாம் நம்பர் எடுத்துக்கலாம். அதில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று மூணு நாலு ஏழு செமையாக வருது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.